Saira Banu தன்னுடைய கணவர் மற்றும் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானை பிரிய உள்ளதா திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாயிட்டிருக்கு. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு தன்னுடைய கணவரை பிரிய உள்ளதா அறிவிச்சிருக்காங்க. இது பத்தொன்பதாம் தேதி நடந்திருக்கு. இந்த அறிக்கையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ஜோடிக்கு திருமணமாகி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில இவங்க டைவர்ஸ் பண்றது எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த அறிக்கையில திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவர் ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்றது கடினமா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த முடிவை தங்கள் உறவுல ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க சில உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது என்று சாய்ரா பானு சொல்லியிருக்காங்க. நாங்க ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் இந்த தம்பதியினருக்கிடையே சிரமங்களும் தீர்க்க முடியாத இடைவெளியும் உருவாகி இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாய்ரா பானு சொன்னது, மிகுந்த வலி மற்றும் வேதனையில்தான் இந்த முடிவை தான் எடுத்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. சாய்ரா பானு வெளியிட்ட பதிவுல இந்த இக்கட்டான நேரத்துல தங்கள் நிலையை புரிஞ்சு கொண்டு மக்கள் அனைவரும் தங்களுக்கு தனிமையை கொஞ்சம் தர வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இசைப்புயலுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல தான் சாய்ரா பானுவுடன் திருமணம் நடந்துச்சு. இருவருக்கும் நடந்த இந்த திருமணம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல்ல பங்கேற்ற ரஹ்மான் தனது திருமணம் குறித்து பேசினாரு. அதுல திருமணத்தை பற்றி யோசனை அப்போது எனக்கு இல்லை, எனக்கென்று ஒரு பெண்ணை தேடி செல்லவும் அப்போது தோணவில்லை, எனவே என் அம்மா பார்த்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. ஆனா உண்மையை சொல்லணும்னா எனக்குன்னு மணப்பெண்ணை தேடி செல்ற எனக்கு நேரம் இல்லை. நான் ரங்கீலா, பம்பாய் போன்ற படங்கள்ல பிஸியா பணி செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது ஒரு கட்டத்தில் எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும்னு இருந்துச்சு. அப்போ என் அம்மா கிட்ட சொன்னேன், அவங்க பார்த்து வச்ச பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். இதுதான் உண்மை. ஏ ஆர் ரஹ்மானோட முன்னாள் மனைவி சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் அதிகாரப்பூர்வமா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்தனா ஷா என்ற வழக்கறிஞர் சாய்ரா பானு சார்பா ஆஜராகி வாதாடினாங்க. இந்த தம்பதியினர் தங்கள் திருமண வாழ்க்கையில கடந்த சில காலமா உணர்ச்சி பூர்வமான சில சவால்களை எதிர்கொண்ட நிலையில இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாருமே டைவர்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்காங்களேன்றது எல்லாருக்கும் ஷாக்கிங்கா தாங்க இருக்கு.